உங்களுக்கு 18 வயசு கம்ப்ளீட் ஆனாலே போதும், நீங்க ஓட்டர் ஐடி அப்ளை பண்றதுக்கு எங்கேயும் அலைய தேவையில்ல. இந்த ஒரு அப்ளிகேஷன் உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும், நீங்க வீட்ல இருந்த மாதிரியே உங்களோட மொபைல் போன் மூலியமாவே அப்ளை பண்ணிக்கலாம். அது என்ன அப்ளிகேஷன் பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளோட ஆண்ட்ராய்ட் பாப்பா ஆன்லைன் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைல் போன் கூகுள் குரோம்ல meebook.com அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. அதுல ஃபர்ஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணா இந்த மாதிரி பேஜ் ஓபன் ஆகும். அதுக்கு மேல ஓட்டர் ஐடி அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. இந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணி கீழே போனீங்கன்னா டவுன்லோட் லிங்க் இருக்கும். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணா இந்த மாதிரி பேஜ் ஓபன் ஆகும். இதுல apply for new voter ID கார்டுல உங்களோட name, father name, mobile number, உங்களோட மெயில் ஐடி, அட்ரஸ், உங்களோட போட்டோ, உங்களோட சிக்னேச்சரை கொடுத்துட்டு உங்களோட ஆதார் ஃப்ரண்ட் பேஜ், பேக் பேஜை அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணிட்டு உங்களோட ஐடி ப்ரூஃப்ல ஏதாவது ஒன்று அப்லோட் பண்ணிட்டு இந்த ரெண்டு ஆப்ஷனை ஆன் பண்ணி சப்மிட் கொடுத்தாலே போதும், உங்களோட ஓட்டர் ஐடி அப்ளை ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.